புதுச்சேரி அருகே உள்ள நோனாங்குப்பத்தில் பாயும் சங்கரபரணி ஆற்றில் ஓடும் அதிகப்படியான தண்ணீரால் கரையோர மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை எமது புதுச்சேரி செய்தியாளர் ராஜீவிடம் கேட்கலாம். ராஜீவ் வணக்கம். புதுச்சேரி அந்த சங்கரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அங்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் கோபால். அதாவது புதுச்சேரியில் கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான இடங்களில் வந்து மழைநீரானது சூழப்பட்டுள்ளது. குறிப்பாக நான் தற்போது நிற்கும் இடமானது புதுச்சேரியை அடுத்த நோனாங்குப்பத்தில் உள்ள சங்கராபரணி ஆற்றின் கரையோரம். இந்த ஆற்றில் வந்து விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையிலிருந்து நேற்று நள்ளிரவு 30,000 கன அடி நீர் திறந்து விடப்பட்டது. இந்த தண்ணீரானது இந்த சங்கராபரணி ஆற்றின் வழியாக தான் சென்று கடலில் கலக்கும். அப்படி இந்த சங்கராபரணி ஆற்றின் வழியாக இந்த நீரானது செல்லும் பொழுது இந்த ஆற்றம் கரையோரம் உள்ள இந்த ரங்கசாமி நகர் என்ற நகர் வந்து முற்றிலுமாக மூழ்கடிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லலாம். இந்த நகரில் வந்து சுமார் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். தற்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாலையின் வழியாக தான் இந்த மக்கள் வந்து இந்த ஊருக்கு வந்து செல்ல வேண்டும். அந்த சாலை வந்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்ட நேரடி காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சாலை ஒரு தார் சாலையாக அல்லாமல் ஒரு குளம் போல் இந்த இடத்தில் வந்து தண்ணீரானது தேங்கி நிற்கிறது. இந்த பகுதியில் வசிக்கும் முதியோர்களும் குழந்தைகளும் ரொம்ப மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கின்றன. அதே போல் இந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள் வந்து தங்களால் முடிந்தவர்களை இந்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு அப்புறப்படுத்தும் பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளனர். அதே போன்று நேற்று நள்ளிரவு முதல் இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் எந்த ஒரு உணவும் இன்றி தவிப்பதாக அங்கிருந்து வரும் தகவல் நமக்கு தெரிவிக்கின்றன. அதே போல் அரசு சார்பில் இதுவரைக்கும் இந்த பகுதியில் எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் ஏற்படுத்தவில்லை. அதாவது இந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்காக தற்பொழுது இந்த இடத்தில் ஒரு சில காவலர்கள் மட்டும் நியமிக்கப்பட்டுள்ளனர். எதற்காக என்றால் இந்த இடத்தில் எதுவும் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட்டால் அதனை தடுத்து நிறுத்தும் வகையில் வந்து இந்த பகுதியில் வந்து காவலர்கள் மட்டும் 2 பேர் வந்து நிற்க வைக்கப்பட்டுள்ளனர். அதே போல் இந்த பகுதியில் வந்து 150 குடும்பங்களுக்கு மேல் உள்ளன கோபால்.
இடத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த பாதிப்புகளும் வெள்ள சேதங்களையும் பார்த்தோம். அங்குள்ள மக்கள் தங்களுடைய அத்தியாவசிய பணிகளுக்கும் அத்தியாவசிய உணவு போன்ற விஷயங்களுக்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
அதாவது கோபால், இந்த பகுதியில் வசிக்கும் இளைஞர்கள் வந்து இந்த பகுதியில் இருக்கிற மக்களை வந்து ஒவ்வொருத்தங்களா எப்படியாவது தங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து மீட்டுட்டு அருகாமையில் இருக்கிற வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் தங்க வச்சுட்டு இருக்காங்க. அதே போல் உணவு பொட்டலங்களும் இளைஞர்கள் வந்து இந்த ஊர் சேர்ந்த இளைஞர்கள் வந்து தாங்களாகவே முன் வந்து அருகில் வந்து உணவை சமைச்சு வெளியிலிருந்து உணவை சமைச்சு இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு உணவு பொட்டலங்களை தங்களால் முடிந்த அளவுக்கு எடுத்து சென்றுட்டு இருக்காங்க. அரசு சார்பில் இது வரைக்கும் எந்த ஒரு முகாமும் இந்த பகுதியில் வந்து ஏற்படுத்தி தரல. அதான் இந்த மக்களோட குறையாக இருக்குது கோபால்.